இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் பாதை 422 மீட்டர் நீளம் கொண்டது. ஐஐடி சென்னை வளாகத்தில் சோதனை ஓட்டத்திற்கு தயாராக உள்ளது. மத்திய ரயில்வே அமைச்சகம் சென்னை ஐஐடிக்கு நிதி உதவி அளித்துள்ளதாக கூறியுள்ள மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஹைப்பர்லூப் ரயில் பாதை குறித்த வீடியோ. அதிவேக ரயில்கள் எப்போதும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெறுகின்றன. அந்த வகையில் நாட்டின் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. வந்தே பாரத் இந்திய ரயில்வேயின் அடையாளமாக மாறிவிட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சூழ்நிலையில் வந்தே பாரத் மற்றும் புல்லட் ரயில்களை விட வேகமாக இயக்க வேண்டிய ஹைப்பர்லூப் ரயில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. புல்லட் ரயில்களின் வேகம் மணிக்கு 250 கிலோமீட்டர். அதை விட வேகமாக ஹைப்பர்லூப் ரயில்கள் மணிக்கு 1100 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். ஹைப்பர்லூப் ரயில் சேவை ஐந்தாவது போக்குவரத்து முறை என்று குறிப்பிடப்படுகிறது. ஹைப்பர்லூப் என்பது குறைந்த அழுத்த குழாய் வழியாக மக்கள் அதிக வேகத்தில் பயணிக்க அனுமதிக்கும் தொழில்நுட்பமாகும். ஹைப்பர்லூப்பின் மூன்று முக்கிய கூறுகள் குறைந்த அழுத்த குழாய் போன்ற வளையம், ரயில் பெட்டி போன்ற வாகனமான பாட் மற்றும் கார்கள் நிறுத்தும் முனையம். காற்று வெளியிடப்பட்ட பிறகு காந்த விசையை பயன்படுத்தி குறைந்த அழுத்த காற்றால் நிரப்பப்பட்ட இந்த குழாய் வழியாக பாட் அனுப்பப்படுகிறது. பாட் என்பது ரயில்களில் உள்ள பெட்டிகளைப் போன்ற ஒரு சிறிய காப்ஸ்யூல் வடிவ வாகனம். இந்த பாட் பயணிகளையும் சரக்குகளையும் கொண்டு செல்ல பயன்படுகிறது. 1960 வருடம் தொடங்கிய ஹைப்பர்லூப் குறித்த ஆராய்ச்சி இன்னும் தொடர்கிறது. இது 1960களில் இருந்தபோதிலும் டெஸ்லா நிறுவனர் எலோன் மஸ்க் இந்த தொழில்நுட்பத்தில் 2012ஆம் ஆண்டு ஆராய்ச்சி நடத்தினார். இருப்பினும் எலோன் மஸ்க் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. இந்த சூழலில்தான் இந்தியாவில் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்து ஐஐடி மெட்ராஸ் சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக பாட் எனப்படும் ஹைப்பர்லூப் ரயில் கார் ஐஐடி மெட்ராஸ் மாணவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த நவீனமாக வடிவமைக்கப்பட்ட ஹைப்பர்லூப் பாட் கருடா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயின் நிதி உதவியுடன் ஐஐடி மெட்ராஸ் மாணவர்களும் டியூடிஆர் ஸ்டார்ட்அப் நிறுவனமும் இணைந்து இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் பாதையை உருவாக்கியுள்ளனர். இந்த திட்டத்திற்காக அவிஷ்கர் ஹைப்பர்லூப் என்ற மாணவர்கள் குழு ஐஐடி மெட்ராஸில் ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டுள்ளது. இந்த குழுவில் 11 வெவ்வேறு படிப்புகளில் 76 இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் உள்ளனர். இந்த மாணவர்கள் குழு ஹைப்பர்லூப்பின் பல்வேறு கட்டங்களை வடிவமைத்து வருகிறது. ஐஐடி மெட்ராஸ் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஹைப்பர்லூப் சோதனை பாதை 422 மீட்டர் நீளம் கொண்டது. இந்த ஹைப்பர்லூப் சோதனை பாதை ஐஐடி மெட்ராஸின் தையூர் டிஸ்கவரி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ளது. இது ஆசியாவின் மிக நீளமான ஹைப்பர்லூப் பாதை என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் முதல் ஹைப்பர்லூப் சோதனை பாதை பயன்பாட்டிற்கு தயாராக இருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமையுடன் அறிவித்தார்.
இந்த திட்டத்திற்கான மூன்றாவது மானியமாக 872 கோடி ரூபாய் விரைவில் ஐஐடி மெட்ராசுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் முதல் வணிக ஹைப்பர்லூப் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று அறிவித்த மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஹைப்பர்லூப்பின் வடிவமைப்பு குறைந்த மின் நுகர்வு மற்றும் 24 மணி நேர தொடர்ச்சியான சேவையை உறுதி செய்யும் என்று கூறினார். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் சென்னையிலிருந்து திருச்சிக்கும் சென்னையிலிருந்து பெங்களூருக்கும் வெறும் 30 நிமிடங்களில் பயணிக்க முடியும். சென்னையில் இருந்து டெல்லிக்கு 2 மணி நேரத்தில், மும்பையிலிருந்து புனேவுக்கு வெறும் 25 நிமிடங்களில். விமானத்தை விட வேகமான இந்த ஹைப்பர்லூப் ரயிலின் கட்டணம் விமான கட்டணத்திற்கு சமமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவின் முதல் முழு அளவிலான ஹைப்பர்லூப் ரயில் திட்டத்திற்கான முதல் ஹைப்பர்லூப் பாதையாக மும்பை புனே பாதை அடையாளம் காணப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்குள் இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் மும்பைக்கும் புனேவுக்கும் இடையில் பறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் ஹைப்பர்லூப் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் போக்குவரத்து அமைப்பை மாற்றியமைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஹைப்பர்லூப் ரயில்கள் இந்திய பயணிகளுக்கு வேகமான, பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணத்தை வழங்கும் என்று கூறப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.